நல்லது என்னன்னா லைக் பண்ணுங்க. கொஞ்சம் நேரம் கோவை சரளா மாறி பேசுங்க. கொஞ்ச நேரம் கோவை சரளா மாதிரி. ஐயோ என்ன பேசுறது எனக்கு தெரியலையே. How are you? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? லைவ் சேட் லைவ் கிளியரா இல்ல அக்கா? ஐயோ வேற இடத்துக்கு போங்க. வேற இடத்துக்கு போறதா? இன்னைக்கு பிதாவுக்கு போடவே இல்லை வீடியோ காலா. இருங்க, எங்கேயோ லைவ் சரியா தெரியலன்னு சொல்றாங்களே. இப்ப தெரியுதா? தெரியுதா? சரி, இன்னைக்கு என்னன்னே தெரியல. மூணு நாலு டைம் லைவை கட் பண்ணி கட் பண்ணி நானும் போட்டுட்டேன். ஒரு டைம் போட்டால் லைவ் நல்லா போகும். நீங்கள் என்ன ஊர்? பிரகாஷ், நீங்கள் என்ன ஊர்? மல்லிகா ஈரோடு மாவட்டம் பவானி. லைவ் கிளியரா? லைவ் கிளியராகவே வரலைங்களா? வணக்கம் தோழி, வணக்கம். இன்னும் என்ன பண்ணிட்டு? மாலை வணக்கம், மாலை வணக்கம் சாமி. சாமி சரணம், சாமி சரணம், ஐயப்ப சரணம். உங்க துணி அப்படியாடா ஓடிய பேர் உன்னுடைய. நீ ஃபர்ஸ்டே வந்ததானே பேட் கமெண்ட் போட்ட. நான் மறுபடியும் உன்னை டைம் அவுட் கொடுக்கலான்னு பார்த்தேன். நல்லா கமெண்ட் பண்ணேன். நீ தம்பி தானே, ஓடிரு. ஒன்றுமே தெரி. நீங்கள் கோவை மாவட்டமா? ஈரோடு மாவட்டங்க. வணக்கம் ஆண்டி, வணக்கம். உன் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாங்க? வீட்டில் இருக்காங்க. அவங்க சும்மா தான் இருக்காங்க, படுத்துட்டு இருக்காங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு. ஹாய் அக்கா, என்ன தெரியுதா? ஆ தெரியுதுடா தம்பி, தெரியுதுடா தம்பி. இருபத்தி ஒரு ஏஜ்னு சொன்னா. சரி சரிங்க, சரிடா தம்பி, உனக்கு தெரியுது, பார்த்தாவே தெரியுது. சகோதரி தப்பு. சகோதரி ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? சாமி நீங்க எந்த ஊர்? நான் மதுரை. நான் ஈரோடு மாவட்டங்க. ஹாய். அப்படியே மதுரையில் போய் நம்ம சேனல் கொஞ்சம் டெவலப் ஆகணும்னு மீனாட்சி அம்மன்ட்ட கொஞ்சம் வேண்டிக்கிங்க எனக்காக. நீங்கள் திண்டுக்கல், ஈரோடு மாவட்டம் பவானிங்க. ஹலோ, இருக்கிறது நாலு பேர். நீ நீ வரவே வேண்டாம். இரு இரு, பேரோட பேரை பாரு. நீ வர வர வேண்டாம், வரவே வேண்டாம். நம்மளோட லைவுக்கெல்லாம் உன்ன மாதிரி ஆளுலாம் தேவையே இல்லை. போயிட்டு வா, டாட்டா. ம், நான் திண்டுக்கல் இல்லைங்க.
நோட்ல நம்பர் நோட்ல நம்பர் எழுதி வச்சுக்கிறதுங்களா? அக்கா என்ன படிச்சிருக்கே? நான் படிக்கலடா தம்பி. வீடியோ கிளியரா இல்ல, வேறு இடத்துல மொபைலை எடுத்துட்டு போங்க. ஐயோ, இப்ப தெரியுதா இல்லைங்களா? எல்லாருக்குமே தெரியலீங்களா? இவர் என்னப்பா இந்த லைவே இன்னைக்கு போட்ட நேரம் சரியில்லை, தெரியுதுங்களா? இன்னைக்கு லைவ் போட்ட நேரம் சரியில்லை, என்னன்னு தெரியல. தூங்கு முஞ்சாடு லைவ் போட்டால் இப்படித்தான் இருக்க மாட்டிருக்கு. சாமி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா சாமி? மாலை போட்டிருக்கீங்களா? ஓகே, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம். Hi friends, good evening. Good evening, good ஈவினிங்க. Sir வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க. Good evening. நீங்கள் ஆன் ஹலோ. ஐயோ, எனக்கு இன்னுமே இன்னைக்கு சரியில்லை. இன்னைக்கு நினச்சது எதுவுமே நடக்கவே இல்லை. போடலாம் அப்படின்ட்டு வந்து அதுவும் போடல. லைவ் ஒழுங்காக போகல. என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறதே தெரியல. ஹலோ ஹலோ, எப்படி இருக்கீங்க? கிறிஸ் ஹாய். இந்த பொண்ணு அங்கே கனெக்ட் பண்ணி இங்கே கனெக்ட் பண்ணுங்கிறா, எனக்கு எதுவுமே தெரியல. என்னை பிடிச்சி டார்ச்சர் பண்ணுறாடா. ஹாய். மனைவியின் ஒரு பார்வை அர்த்தம் புரியும் கணவனுக்கு, கணவனின் சிறு மௌனத்தின் அர்த்தம் புரியும் மனைவியின் மனை மனைவியும் கிடைத்தால் அந்த வாழ்க்கை நரகத்திலும் சொர்க்கம்தான். Very good, very good. இருங்க இருங்க.